அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. செல்வ வளம் தரும் ஆந்தை வழிபாடு. செல்வம் அப்படின்னாலே எல்லோருக்குமே மனதில் பதியக்கூடியது மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். ஆனா ஒவ்வொரு விதத்திலையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு சிவபெருமானுக்கு ஒரு நந்தியன் பெருமாள் போல, ஒரு திருமாலுக்கு ஒரு கருடாழ்வார் போல, மகாலட்சுமிக்கு ஆந்தை அவளுடைய வாகனம். இந்த ஆந்தையினுடைய தன்மை என்ன அப்படின்னா, பகலில் வந்து உறங்கும், இரவில் விழித்திருக்கும். ஏன்னா இரவுல வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய இல்லத்தில் இந்த ஆந்தையாகப்பட்டது இரவில் முழிச்சிருந்து அவங்களுடைய அந்த பொக்கிஷங்களை பாதுகாக்குமா. அதனாலதான் அந்த காலத்துல மகாலட்சுமி கூடயே ஆந்தையும் வைத்து தான் சிலைகளோ இல்லை படங்களோ இல்லை வழிபாடு முறைகளோ இருந்தது. இன்றைக்கும் கொல்கத்தால பார்த்தீங்க அப்படின்னா ஆந்தை வழிபாடு தீபாவளி அன்னைக்கு உயிருடனே வைத்து பூஜை செய்யற பழக்கம் உண்டு வங்காளிகளுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆந்தையினுடைய வழிபாட்டுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அது தலையை வந்து சுத்தக்கூடிய ஒரு தன்மை அந்த ஆந்தைன்ற ஒரு பறவைக்கு மட்டும்தான் உண்டு. எதையும் அதாவது வந்து உற்று நோக்கும் தன்மை ஆந்தைக்கு உண்டு. இந்த ஆந்தை வழிபாடை எப்படி செய்யணும்? ஆந்தை சிலையை வாங்கிக்கணும். முறை பிரகாரம் அதை ஏதாவது ஒரு ஆலயத்துல அந்த ஆந்தையை வைத்து அந்த ஆந்தைக்கு மகாலட்சுமியின் அஷ்டோத்தரத்தையும் சதாநாமாவளையும் அதாவது வந்து காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி பூஜை செய்து அதை நமக்கு வழிபாடு செய்து கொடுக்க செய்யணும். அந்த வழிபாடு செய்து வாங்கக்கூடிய ஆந்தை. இப்போ எங்க ஆலயத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ சில பொருட்களுக்கு இந்த ஆலயத்துல யாகத்துல வைத்து அம்பாள் பக்கத்துல வைத்து அபிஷேகத்தை பண்ணி பூஜையை செய்து எல்லாம் பண்ணி அந்த பொருட்களை கொடுக்கறது வழக்கம் நம்ம ஆலயத்துல. அதே மாதிரிதான் ஏதோ ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துல நீங்க அந்த ஆந்தை சிலையை வாங்கி கொண்டு போய் அது எவ்வளோ உயரமா இருந்தாலும் நல்லது, அது ரொம்ப விசேஷம், அது எவ்வளோ பெருசா இருக்கோ அவ்வளோ விசேஷம். அந்த ஆந்தையை கொண்டு போய் அவங்க ஆலயத்துல கொடுத்து எனக்கு பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்க கொடுத்து பூஜை செய்து அந்த ஆந்தையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த ஆந்தைக்கு அபிஷேகம் செய்து பாலில் தேன் கலந்து அபிஷேகம் செய்யணும். அப்படி அபிஷேகம் செய்து பஞ்ச கவ்வியத்தை அதுக்கப்புறம் அபிஷேகம் செய்து பன்னீர்ல அபிஷேகம் செய்து அதுக்கு சந்தன குங்குமங்கள் வைத்து மாதுளை முத்துக்களை வந்து தட்டில் பரப்பி நெய் தீபம் அதற்கு மீது போட்டு நம்ம பூஜை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக செல்வ வளம் அந்த இடத்துல பெருகும். காரணம், அதாவது மகாலட்சுமியின் வாகனம் மட்டும் இல்லை, செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய தன்மை ஆந்தைக்கு உண்டு. ஆந்தை இருக்கக்கூடிய இடத்துல ஞானம் இருக்கும். ஞானம் இருக்கக்கூடிய இடத்துல செல்வ வளம் கண்டிப்பாக இருக்கும். எத்தனை கோடிகள் இருந்தாலும் புத்தி இல்லைன்னா தெருக்கோடி. ஆனா அந்த தன்மையை மாற்றக்கூடியது எதுன்னா ஞானம். அந்த ஞானத்தை அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அதே நேரம் இல்லத்தில் உள்ள வாழ்க்கையில வளம் தரக்கூடிய விஷயமா இருந்தாலும், இப்படி நான் சொன்ன முறையில ஆந்தை வழிபாடை செய்து ஆந்தையை வந்து நீங்க பூஜை செய்யறீங்க அப்படின்னும் போது உங்க வாழ்க்கையில மாறும். அதாவது தமிழ்நாட்டுல முதல் முறையாக, தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஆந்தையின் தன்மையையும் ஆந்தையினுடைய வழிபாட்டு முறையையும் ஆந்தையை வழிபாடு செய்யறதும் நம்ம ஆலயம் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாதுங்க. ஆந்தையை அதாவது நம்ம ஆலயத்துல உள்ள ஒரு விஷயம் என்னன்னா, மறைக்கப்பட்ட தெய்வங்கள், மறைந்து விட்ட மறைக்கப்பட்ட வளத்தை கொடுக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வ வழிபாடு உள்ள ஆலயம் இது. அதனாலதான் இந்த ஆலயத்துல நாங்க எதெல்லாம் செய்யறோமோ அத்தனையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப இந்த ஆந்த வழிபாடும் அப்படித்தான், நாங்க செய்யற முறையை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வழிபாடை செய்யுங்க, செல்வ வளத்தை அமோகமா பெறுங்க. ஜெய் சாய்ராம்.